America முன்னாள் அதிபர் Obama இந்திய திரைப்படமான all we imagine as light படத்தை தனது விருப்ப பட்டியலில் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுதோறும் தனக்கு பிடித்த பாடல்கள், புத்தகங்கள் மற்றும் திரைப்படங்களை பட்டியலிட்டு சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொள்வார் Obama. இந்த ஆண்டும் அதுபோல தனக்கு பிடித்த படங்களாக அவர் வெளியிட்டுள்ள பட்டியலில் இந்திய திரைப்படமான all we imagine as light படத்தை குறிப்பிட்டுள்ளார். மும்பையை சேர்ந்த பாயல் கபாடியா இயக்கிய இந்த திரைப்படம் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியா முழுவதும் வெளியானது. இப்படத்தில் கனி குஸ்தி, திவ்யா பிரபா, சாயா கதம், ஸ்ருதி ஹாரூன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்தோ பிரெஞ்சு கூட்டணி தயாரிப்பாக உருவான இப்படம் பிரான்சில் நடைபெற்ற எழுபத்தி ஏழாவது கான் திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு உயரிய விருதான கிராண்ட் பிரிக்ஸ் விருதை all we imagine as light படம் வென்றது. மேலும் சிறந்த இயக்குனர், சிறந்த வெளிநாட்டு திரைப்படம் ஆகிய இரு பிரிவுகளில் கோல்டன் குளோப் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மும்பையில் செவிலியராக பணியாற்றும் கேரளத்தை சேர்ந்த பெண்களின் வாழ்க்கையை பேசும் இந்த படம் பெரியளவில் கவனத்தை பெற்றதை தொடர்ந்து America முன்னாள் அதிபர் Obamaவின் விருப்ப பட்டியலிலும் இருப்பது இந்திய சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது.